Palayasooru series episode ஒன்ல நம்ம பார்க்க போகிறது vadagam தாங்க. பழைய சோறை வீணாக்காமல் சூப்பராக vadagam போடலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, மிக்சர் ஜாரில் ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து மிளகா போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. சீரகம், உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா இதை மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அது கூட வந்து சாப்பாடு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி வச்சுருப்போம் இல்லைங்க, அது தண்ணி நல்லா புழிஞ்சிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. பழைய சோறை வேஸ்ட் பண்ணாமல் vadagam போடுங்கன்னு சொன்னால் டெய்லியுமாங்க vadagam போட முடியும். ஸோ ஒரு நாள் இது போல் vadagam போட்டு வச்சுக்கோங்க. மீதி நாள் என்னென்ன ரெசிபி செய்யலான்னு ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணுறேங்க. இது கூட கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு இப்போ நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், பேஸ்ட் மாதிரி எந்த அளவுக்கு வந்துருச்சுன்னு. இனி வந்து நம்ம வந்து மாடியில் போட்டு துணியில் காய போட்டுடலாம். அதுக்கு வந்து ஒரு டவலோ அல்லது ஒரு துணி எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் நனைச்சிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் புழிஞ்சுக்கோங்க. முறுக்கு புளியிற அந்த மிஷின்லேயே ஈஸியாக புழிஞ்சிடலாம்னு நினச்சிங்க. கொஞ்சம் தண்ணியாட்டு இருந்தங்காட்டி நல்லா புளிய வரல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கோலத்துக்கு புள்ளி வைக்கிற மாதிரி கையிலேயே போட்டுட்டேங்க. சுள்ளுன்னு வெயில் அடித்தா ஒரே நாள் காய வச்சு எடுத்துடலாங்க. நான் அந்த அன்னைக்கு நான் பார்த்து வானம் இருட்டிட்டு நின்னுதுங்களா, சரி எடுத்துகிட்டு போய் நாளை காய வச்சுக்கலாம்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்த நாள் இதே போல் காய வைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கூட ஈரப்பதமே இல்லாமல் நல்லா காய வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. வடகத்தை அப்படியே எடுத்திங்கன்னா வராதுங்க. பட் காய வச்ச துணியை திருப்பிட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக விட்டு வந்துடும். ஒருக்கா செஞ்சு பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கடி செய்வீங்க. ஏன்னா இது வந்து சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, பழைய சோறு கூட கரைச்சி அது கூடயே வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ தண்ணி தெளித்து எடுத்தங்காட்டி லைட்டாக இதுலேயுமே ஈரப்பதம் இருக்குங்க. ஒரு பிளேட்டில் போட்டு அதையும் ரெண்டு நாள் காய வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்தது. வேணுங்கிறப்ப நல்லா பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம். கம்மியாக எண்ணெய் ஊற்றினாலே போதுங்க, சூப்பராக பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். வாரம் ஒருக்கா palayasooru series இருக்குங்க. எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி பழைய சோறில் வேறு என்னெல்லாம் செய்யலான்னு உங்களோட ஐடியாஸையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.